ஹலோ வணக்கம் மக்களே, welcome to Rani's Kitchen. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ, இது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து என்னென்னா, இந்த பார்சல் வந்து நடவண்டி தான், traditionalpushwagon. ஆரிரோ அப்படிங்கிற ஷாப்பில் இதெல்லாம் நல்லா ட்ரெடிஷ்னலாக பண்ணி விற்கிறாங்கன்னு கேள்விப்பட்டோம். அங்கே போயிட்டு வாங்கலான்ட்டு போனோம். ரேட்டும் ரீசனபிளாக இருக்குது. அங்கே இருக்க எல்லா திங்ஸும் பார்த்திங்கன்னா வுட்டிலே மேக் பண்ணியிருக்காங்க. நீம் வுட்டு அந்த மாதிரி நிறைய வுட்டில் பண்ண விஷயங்கள் தான் அவங்கக்கிட்ட இருக்குது. குழந்தைங்க விளையாடுறதுக்கான எல்லா ஐட்டமும் அவங்க வச்சுருக்காங்க. இன்னும் நிறைய காரு, சென்சரி டேபிள் அந்த மாதிரி நிறைய ஐட்டம் வச்சுருக்காங்கங்க. நீங்கள் போய் ஒரு டைம் அவங்க ஷாப்பு நேரடியாக விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிக்கலாம். நாங்கள் இப்போ நடவண்டி வாங்கியிருக்கோம். இதை பிரித்து பார்க்கலாம் வாங்க. இந்த QR code scan பண்ணி பார்த்தோன்னா நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னு காட்டும். அவங்க வெப்சைட்டில் போய் பார்த்தா கூட இதெல்லாம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அவங்களும் செஞ்சு காமிச்சிருக்காங்க, நீங்கள் பாருங்கள். இப்போ இது என்னென்னு பார்க்கலாம்.
இது பேர் வந்து பேக் வீல் சப்போர்ட். இது வந்து பேஸு. இது வந்து ஹேண்டில் பார் ஸ்டாண்டு. அதோட உங்களுக்கு 1 ஹேண்டில் 2 குழந்தைய ரெண்டு பக்கமும் சௌகரியமாக பிடிச்சிக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் முன்னாடியே காட்டின மாதிரி அந்த பேகுக்குள்ளே உங்களுக்கு தேவையான ஸ்க்ரூஸ் எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க. இப்போது பேக் வீல் சப்போர்ட்டில் இந்த ரெண்டு ஸ்க்ரூஸையும் இப்படி போட்டுக்கணும். பேஸ் காட்டினேன் இல்லையா, அந்த பேஸில் இப்படி ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும் அந்த ஸ்க்ரூவை டைட்டன் பண்ணுறதுக்கு. இதை இப்படி வச்சு உள்ளே வச்சு நம்ம டைட்டன் பண்ணிக்க போகிறோம். செட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இதை ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பேஸில் அவங்களே அழகாக ரெண்டு சைடுமே லேபிள்ஸ் போட்டிருக்காங்க உங்களுக்கு. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா please insert the screw from this சைடுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ரெண்டு ஸ்க்ரூவை இது வழியாக போட்டுக்க போகிறோம். இப்படி போட்டுட்டு ஃப்ளிப் பண்ணிக்கோங்க. உங்களோட இந்த பார்ட்டில் கீழே, இங்கே கீழே ஸ்க்ரூ போடுறதுக்கு ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. ஸோ அதை இப்படி வச்சு நம்ம டைட்டன் பண்ண போகிறோம். இப்போது நான் உங்களுக்கு சொன்ன மாதிரியே அந்த லேபிளை வச்சு ரெண்டு ஸ்க்ரூவையும் போட்டு இந்த பேஸில் இங்கேயும் ஸ்டிக்கர் இருக்கும் உங்களுக்கு கரெக்டாக எங்கே வைக்கணும்னு. ஸோ பேக் வீல் சப்போர்ட்டுக்கு ஆப்போசிட் சைடில் லோகோ வர்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி ஸ்க்ரூஸை டைட்டன் பண்ணிக்கோங்க. நல்லா டைட்டன் பண்ணிங்கன்னா நல்லா ஆடாமல் நிற்கும்.
அவங்க கொடுத்துருக்க பார்ட்ஸில் இதுக்கு பேர் தான் ஆலன் கீ. இது எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ நம்ம கையால் தான் இதை திருகுறோம் இல்லையா, ஸோ இதை வந்து டைட்டன் பண்ணிக்கலாம். இதை போட்டு கையால் பண்ணும்போது என்னவா இருந்தாலும் கொஞ்சம் லூஸ் விடுவோம். ஸோ அதை நல்லா டைட்டன் பண்ணுறதுக்காக தான் இதையும் அவங்களே கொடுத்துட்டாங்க. ஹேண்டில் பார் வந்து இன்னுமே ஈஸி. எதுக்குன்னா அது டைரக்ட்லி ஸ்க்ரூவபிளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா நம்ம கையாலே கிட்டத்தட்ட ஃபுல்லாக ஸ்க்ரூ பண்ணிட்டோம். க்ளோஸாக கையாலே திருவிட்டு வந்துட்டோம். அது ஃபுல்லாகவே ஸ்க்ரூவின் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்மளோட புஷ் வேகன் ரெடி ஆயிடுச்சு. அசம்பிள் பண்ணுறதுக்கு ஒரு 4 to 5 minutes தான் ஆக்சுவலி ஆச்சு. ரொம்ப ஈஸியாகவும் இருந்துச்சு அவங்க கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்ணப்போ. உட்டாக இருந்தால் கூட நல்லா லைட் வெயிட்டாக இருக்குது பாருங்கள். ஈஸி, இப்படி தள்ளினாலே நல்லா ஈஸியாக மூவ் ஆகுது. ஸோ குழந்தை நல்லா ஃபேர்மாக பிடிச்சிட்டு ஸ்லோவாக நகரத்துக்கு எதுக்குன்னா உடன் வீல்ஸ் இல்லையா, பிளாஸ்டிக் வீல்ஸ் மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகாது. நம்மளோட ட்ரெடிஷ்னலாக குழந்தைங்க எப்படி நடந்து பழகுனாங்களோ அந்த மாதிரி இது மாடர்னாக நல்லா ஸ்லீக் டிசைனோட ஈஸி யூஸபிளாக இருக்குது.
இப்போ எங்கள் பொண்ணு எக்ஸ்பிளைன் பண்ண எல்லாத்தையும் நீங்கள் கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.